என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
சாதி ஒழிப்பே சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணை கிளங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
முத்தலாக் சட்டத்திற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருப்பது இஸ்லாமிய மக்களின் விருப்பத்திற்கு எதிரானது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் பொருளியல் துறை சார்பில் பொருளாதாரத்தின் அவசியம் குறித்த கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது கீதா பச்சையப்பன் அவர்களின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டார். பின்னர் மாணவர்கள் மத்தியில் பேசிய தொல் திருமாவளவன், மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றால் அடுத்த தலைமுறையினருக்கு தலைவர்கள் இல்லாமல் போய்விடும் என்று தெரிவித்தார். மேலும் மாணவர்கள் அரசியல் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நீ என்னவாகப் போகிறாய் என்பதை தீர்மானிக்கும் பருவம் இந்த மாணவர் பருவம். எனவே நமக்கு ஒரு தீர்மானம் இருக்க வேண்டும், அதில் கவனம் இருக்க வேண்டும். அதுதான் எதிர்காலத்தில் நாம் யார் என்பதை தீர்மானிக்கும் என்று மாணவர்கள் மத்தியில் தொல் திருமாவளவன் எழுச்சி உரையாற்றினார்.
அரசை பற்றி புரிந்து கொள்வது, அரசை பற்றி அறிந்து கொள்வது, அரசை பற்றிய விழிப்புணர்வை பெறுவது அனைவருக்கும் தேவையானது. சில தலைவர்கள் மாணவர்கள் அரசியலில் பங்கேற்கக்கூடாது என்பார்கள். மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றால் அடுத்த தலைமுறைக்கு தலைவர்கள் தேவையே. எங்கிருந்து தலைவர்கள் வருவார்கள்? மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றால் அரசியலுக்கு தலைவர்கள் தேவை. ஆகவே மாணவர்கள் அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றால் கட்சி நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்றுதான் பொருள். கட்சி அரசியல் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. அரசியல் என்பது உலகம் முழுவதும் பொதுவானது.
அரசியல் என்பது அனைத்து துறைகளுக்கும் பொதுவானது. பொருளாதார துறைக்குள்ளும் அரசியல் உண்டு, வணிகத்துறையிலும் அரசியல் உண்டு, உளவியல் துறையிலும் அரசியல் உண்டு, வேதியியல் துறையிலும் அரசியல் உண்டு. ஒரு துறை என்று வருகிற போது அங்கே ஒரு நிர்வாகம் வருகிறது, நிர்வாகம் வருகிற போது அதிகாரம் வருகிறது, அதிகாரம் வருகிற போது அதிகார பகிர்வு வருகிறது. அதிகார பகிர்வு, அதிகாரம் என்பதெல்லாம் அரசியலோடு தொடர்புடையது. எனவே அரசியல் என்பதை கட்சி அரசியலிலிருந்து பிரித்து பார்க்க வேண்டும். என்னுடைய கட்சியை பற்றி, என் கட்சியின் நடவடிக்கைகளை பற்றி பேசக்கூடாது. அது கட்சி அரசியல், அது பார்ட்டி பாலிடிக்ஸ். என்னுடைய கட்சியை பற்றி நான் பேசினால் இன்னொரு கட்சிக்கு அதில் முரண்பாடு வரும். இன்னொரு கட்சியை நான் விமர்சித்தால் அது பிரச்சனையாக மாறும். எனவே கட்சி அரசியலில் ஈடுபடக்கூடாது, கட்சி அரசியலை பேசக்கூடாது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. ஆனால் அரசியல் புரிந்து கொள்ள வேண்டும், அரசியல் பேச வேண்டும்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தொல் திருமாவளவன், கட்டாய ஹெல்மெட் உத்தரவு நமது பாதுகாப்பை உறுதி செய்யத்தான் என்றும், பாதுகாப்பு சட்டம் போட்டு அதனை உறுதி செய்ததை விட நமக்கு நாமே முக்கியத்துவம் கொடுத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். தொடர்ந்து பேசிய தொல் திருமாவளவன், முத்தலாக் சட்டத்திற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருப்பது இஸ்லாமிய மக்களின் விருப்பத்திற்கு எதிரானது என்றும் இதனை வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்தார்.
இஸ்லாமிய பெருங்குடி மக்களின் விருப்பத்திற்கு மாறாக நிறைவேற்றப்படுகிறது. இஸ்லாமிய சமூகத்தின் உணர்வுகளை மதிக்க வேண்டும். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கிற ஜனநாயக உரிமை. அதாவது சிறுபான்மை சமூகத்தினரின் உணர்வுகளை மதிக்க வேண்டும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த அரசு அமைச்சரவை கூடி ஒரு நீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக வைத்து ஒரு முடிவுக்கு வருவது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த முடிவை பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பரிசீலிக்க வேண்டும். சிறுபான்மை சமூகத்தினரின் உணர்வுகளுக்குரிய மதிப்பை அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
பிறமொழி கலப்பில்லாத தமிழ் உரைநடையை ஊடகங்களில் பரப்பியதில் அவருக்கு பெரும்பங்கு உண்டு என்று புகழாரம் சூட்டிய அவர், தமிழியக்கம் என்னும் ஏட்டின் ஆசிரியராகவும் பல்வேறு தமிழ் அமைப்புகளின் பொறுப்பாளராகவும் இருந்து தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காக மகத்தான பங்களிப்பை செய்த புலவர் கீதா பச்சையப்பன் அவர்களுக்கு தமது செம்மாந்த வீர வணக்கங்களை தொல் திருமாவளவன் தனது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டார்.
இதுகுறித்து சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் விடுத்துள்ள அறிக்கையில், தனித்தமிழ் இயக்கத்தின் படைத்தலைவர்களில் ஒருவராய் செயல்பட்டு தம் வாழ்நாள் முழுவதும் தமிழ் மொழிக்காக உழைத்த புலவர் கீதா பச்சையப்பனாரின் மறைவு செய்தியை அறிந்து தாம் அதிர்ச்சியடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அவரது மறைவு தனித்தமிழ் இயக்கத்திற்கு பேரிழப்பு என்று தெரிவித்த தொல் திருமாவளவன் அவருக்கு வீர வணக்கத்தையும் அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு இரங்கலையும் தனது அறிக்கை வாயிலாக தெரிவித்துக் கொண்டார். தமிழுக்கு செம்மொழி என்னும் மதிப்பு கிடைக்கச் செய்ததிலும் ஈழத் தமிழர்களுக்கான ஆதரவை பெருக்கியதிலும் கீதா பச்சையப்பனார் முன்னணியிலிருந்து பாடாற்றினார் என்றும் தொல் திருமாவளவன் குறிப்பிட்டுள்ளார். பிற மொழி கலப்பில்லாத தமிழ் உரைநடையை ஊடகங்களில் பரப்பியதில் அவருக்கு பெரும் பங்குண்டு என்று புகழாரம் சூட்டிய அவர், தமிழ் இயக்கம் என்னும் ஏட்டின் ஆசிரியராகவும் பல்வேறு தமிழ் அமைப்புகளின் பொறுப்பாளராகவும் இருந்து தமிழ் மொழியின் மேம்பாட்டுக்காக மகத்தான பங்களிப்பை செய்த புலவர் கீதா பச்சையப்பன் அவர்களுக்கு தமது செம்மாந்த வீர வணக்கங்களை தொல் திருமாவளவன் தனது அறிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டார்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
பெரியார் சிலையை அவமதித்த மதவெறியர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி நெய்வேலியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் கோவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் நாடாளுமன்ற தொகுதிச் செயலாளர் மற்றும் சேலம் மாவட்ட நெறியாளர் தாமரை செல்வன் கலந்து கொண்டார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிச் செயலாளர் அதியமான், துணைச் செயலாளர் பாஷா பன்னீர், ஒன்றிய பொருளாளர் மீன்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். இந்த போராட்டம் கொட்டும் மழையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் பெரியார் சிலையை அவமதித்தவர்களுக்கு கடுமையான தண்டனை அளிக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் இது தொடர்பாக ரஞ்சிதாபுரத்தை சேர்ந்த நவீன்குமார் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்நிலையில் அவர் நடுவண் நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட எந்தவித நிபந்தனையும் இன்றி சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் மீது பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
விரோதிகள் தந்தை பெரியாருடைய சிலை மீது செருப்பை வைத்து அவமதித்துள்ளார்கள். தந்தை பெரியார் சிலை நிறுவப்பட்ட இடம், நீதிபதி இருக்கக்கூடிய இடம், வட்டாட்சியர் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் ஒரு அவதூறு நடந்தது என்றால் இது மிகவும் வன்மையாக கண்டனத்துக்குரியது. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நவீன்குமார் என்பவரை காவல்துறை உடனடியாக கைது செய்தனர். கைது செய்து அவர் மீது IPC பிரிவின்படி 153 504, 505/2 இந்த மூன்று பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவரை சிறையில் அடைத்துள்ளார்கள். இதில் 505/2 பிரிவு மட்டுமே பிணையில் விட முடியாத பிரிவாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நவீன்குமார் என்பவர் தொடர்ச்சியாக இதே தவறுகளை கடந்த 2015ஆம் வருடம் இதே போல தந்தை பெரியாருடைய சிலை மீது சேம்பரில் இருக்கக்கூடிய செங்கச்சூளையில் இருக்கக்கூடிய மணலை கொட்டி அசிங்கப்படுத்தியுள்ளார். இதுபோல தொடர்ச்சியாக தவறு செய்யக்கூடிய ஒரு தலைவர்களை இழிவுபடுத்தியும் அவதூறாக பேசியும் இழிவுபடுத்தியும் இருக்கக்கூடிய அந்த நவீன்குமாரை குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து அவரை சிறையில் அடைக்க வேண்டும் என்று காவல்துறையையும் ஆட்சியாளரையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு கோரிக்கையாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல்
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
காஞ்சிபுரம் மாவட்டம் தாம்பரம் அடுத்த ஆதிநகர் பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் பிறந்தநாளை தொடர்ந்து பொதுக்கூட்டமும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தாம்பரம் கிழக்கு நகர செயலாளர் ஆதி சாலமோன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக மண்டல செயலாளர் விடுதலை செழியன், காஞ்சி வடக்கு மாவட்ட செயலாளர் தேவ அருள் பிரகாஷம் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இதில் நகர துணைச் செயலாளர் முத்துவளவன், நகர ஒருங்கிணைப்பாளர் சாமுவேல், மாவட்ட துணைச் செயலாளர் பொற்செழியன், மாவட்ட பொருளாளர் பம்மல் சுப்பிரமணி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் பகுத்தறிவு மேதை அறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து வீர முழக்கம் இடப்பட்டது.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விழுப்புரம் வடக்கு மாவட்டம் மயிலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெரிய தச்சூர் கிராமத்தில் பெய்த பலத்த மழையின் காரணமாக பிச்சைக்காரி என்பவரின் தொகுப்பு வீடு இடிந்து விழுந்தது. இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகளின் கட்சி மயிலம் தொகுதிச் செயலாளர் செல்வச்சீமான் தலைமையில் 20க்கும் மேற்பட்ட பெண்கள் மாவட்ட ஆட்சியரிடம் உடனடியாக வீடு கட்டித்தரக்கோரி மனு அளித்தனர். இந்நிகழ்வில் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே,
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதேபோன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். நன்றி.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.